Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதிரை பொறுத்த வரைக்கும் ராஜி டான்ஸ் ஆட போகிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் கதிருக்காக அந்த பத்து லட்ச ரூபாய் பணத்தை எப்படியாவது ஜெயிச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தை முன்ன வச்சு ஒட்டுமொத்த குடும்பத்தோட அந்த விரோதத்தை வந்து வளர்த்துக்கிட்டாங்களே, அவங்க எல்லார்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கிக்கிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான் கதிர் ராஜியை திட்டிக்கிட்டு இருந்தாரு, கோவப்பட்டாரு. ராஜிக்கு அது நல்லாவே புரியுது. பட் அவர்கிட்ட எங்கே நம்ம ரிலாக்ஸ்டாக பேசணும் அப்படின்னா அவர் சொல்கிறத கேட்க வேண்டி ஆயிடுமோ, நம்ம கேட்டுடுவோமோ, அவர் சொல்கிறத கேட்டு கான்ஃபர்மைஸ் ஆகி திரும்பவும் வீட்டுக்கு போயிடுவோமோ அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த மாதிரியெல்லாம் பேசினேன்னு ஏற்கனவே அவங்க மீனா கிட்டேயும் சொல்லிட்டாங்க தான். பட் கதிருக்கு நல்லாவே தெரியும் ராஜி இந்த டான்ஸ் காம்படிஷனில் வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு. பட் தனியாக இருக்காங்களே, அவங்களுக்கு சப்போர்ட்டாக அங்கே யாருமே இல்லையே அப்படின்னு ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. ஸோ வீட்டில் யார்கிட்டையுமே சொல்லாமல் கார் எடுத்துகிட்டு நேராக சென்னை கிளம்பி போயிட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது ராஜி நம்மளை கூப்பிடுவா, கூப்பிட்டதுக்கு அப்புறமா அங்கே போகலாம், அது வரைக்கும் நம்ம லோக்கலில் இருக்கணும், ஏதாவது ஒரு எமர்ஜென்சி ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம பக்கத்தில் இருந்தால் தானே உடனே அங்கே போக முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு வடபழனியவே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காரு. ஏன்னா அதுக்கு அதுக்கு தாண்டி அவருக்கு அட்ரஸ் தெரியாது, அவங்க தங்கியிருக்கிற அந்த ஹோட்டல் அட்ரஸ் இதெல்லாம் எதுவுமே தெரியாததுனால அந்த நியூஸ் பேப்பரில் எது ஏதோ சர்ச் பண்ணி பார்த்தாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனும் கிடைக்கல. அதனால தான் வந்து அங்கேயே இருக்காரு. இந்த பக்கம் ராஜிக்கு வந்து அங்கே ரொம்ப ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. அங்கே இருக்கிறவங்களோட கல்ச்சரே வேறு மாதிரி இருக்குது. அவங்க இருக்கிறது, பேசுகிறது, நடந்துக்கிறது, ஈவன் அவங்களோட ட்ரெஸ் சென்ஸ் கூட வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லை ராஜிக்கு. அவங்க இருக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப மாடர்னாக வெஸ்டர்னாக இருக்காங்க. நம்ம குன்னக்குடியிலேருந்து வந்துட்டு இப்படி தான் இருக்கணும்னு நம்ம ஒரு நமக்குன்னு ஒரு லைன் போட்டு வச்சுருக்கோம். பட் அவங்களுக்கு நம்ம இருக்கிறதே பிடிக்கல. அதனால தான் நம்ம இப்படி இருக்கிறதுனால தான் அவங்க நம்மக்கிட்ட இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்களோ, இல்லை நமக்கு அப்படி தோணுதோ அப்படின்னு சொல்லி ராஜிக்கு ஒரு பக்கம் பயமாக இருக்குது. இங்கே இருந்து போயிடலாமான்னு கூட தோணுது. பட் அக்ரிமெண்ட் பேப்பரில் சைன் பண்ணியிருக்காங்க, அது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது, எனக்கு விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டு கூட கிளம்பி போய்க்கலாம். போனாலும் அவங்க வந்து அந்த விஷயத்தை அவ்வளோ இஷ்யூ ஆக்க போகிறதில்ல. ஒரு பொண்ணுக்காக வந்து பெருசாக கேஸு அது இதுன்னு பண்ண போகிறதில்ல. அந்த மாதிரி தான் ராஜி யோசிக்கிறாங்க. பட் இந்த பணத்தை சம்பாதிக்கணும், அதாவது ஜெயிக்கணும், ஜெயிச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும், இல்லாட்டினா அத்தனை பேர்கிட்ட கோவத்தை காமிச்சு அவங்களோட எதிர்ப்பை எல்லாத்தையும் தாண்டி நம்ம இங்கே வந்ததுக்கு ஒரு யூஸே இல்லாமல் போயிடும். கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சுட்டு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியமும் இருக்குது. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. பேசாமல் குமார் அண்ணனுக்கு கால் பண்ணலாமா அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு குமாருக்கு கால் பண்ணுறாங்க. அவர் எடுக்கலை, அதுக்குள்ளவே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்ன ரிங்காச்சு அப்படின்ட்டு ஃபோனை வந்து குமார் பார்க்குறாரு. அதில் ராஜி தான் கால் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. ராஜி என்ன பேசுறதுக்காக பண்ணுறாலோ தெரியல. சுற்றி சுற்றி எல்லாருமே நமக்கு அட்வைஸ் மலையாக பொழிஞ்சிட்ருக்காங்க. ஸோ யாரோட ஃபோனும் அட்டன் பண்ணக்கூடாது, யார்கிட்டையும் பேசக்கூடாது அப்படின்னு நம்ம குமார் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான முடிவுக்கு வந்துட்டாரு. ஏன்னா அவர் ஜெயிலேருந்து வெளியே வந்ததுலேருந்து சுற்றி இருக்கிற எல்லாருமே அவங்களுக்கு அட்வைஸாக சொல்லிட்டு இருந்தாங்க.
நிறைய அவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிளில் கூட அவங்க கிட்ட யாரும் சரியாக முகம் கொடுத்து பேசுறதில்லைங்கிறது அவருக்கு ரொம்ப ஹர்ட்டாக இருந்துச்சு. இப்போது அரசி விஷயத்தில் பொய் சொல்லு, அவ தான் உன்னை தேடி வந்தான்னு சொல்லு அப்படின்னு அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் ஃபோர்ஸ் கொடுக்கவும் அவருக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நம்ம பண்ண தப்புக்கு தண்டனை கிடைச்சாலும் பரவாயில்லை, அது எவ்வளோ மோசமானதாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பட் திரும்பவும் அரசியை கஷ்டப்படுத்திடக்கூடாது, அந்த பொண்ணோட வாழ்க்கையை நம்ம கெடுத்ததே அவளுக்கு பண்ணின மிகப்பெரிய துரோகம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பட் இவ்வளோ நல்லவர் தான் குமார் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக அரசி வந்து குமாரை விட்டுட்டு போயிருக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறமாச்சும் இந்த விஷயம், அதாவது நம்ம ராஜி இந்த விஷயத்தை வெளியில சொல்லியிருந்தாங்கன்னா அரசிக்கும் குமாருக்கும் இடையில ஒரு நல்ல பாண்டிங் உருவாயிருக்கும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல கப்பலாக வாழ்ந்திருப்பாங்க. ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்கு கூட வாய்ப்பு இருந்திருக்கும். எல்லாத்தையும் தாண்டி இப்போ கடைசி நேரத்தில் சொன்னதுனால தான் எல்லாரோட வாழ்க்கையும் அப்படியே டோட்டலாக கொலாப்ஸ் ஆகி நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. குமார் வந்து அதனாலே பயந்துக்கிட்டு யார்கிட்டயும் பேசுறதுக்கு யோசிக்கிறாரு. ராஜி கிட்ட பேசுறதுக்கும் அதுக்காக தான் யோசிக்கிறாரு. ஆனால் ராஜி சென்னை போயிருக்கிறதா சொன்னாலே எதுவா எதுக்காக கால் பண்ணியிருப்பா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் மறுபடியும் கால் பண்ணுறாங்க குமார். சொல்லு ராஜு, என்ன கால் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நீ எங்கண்ணே இருக்க அப்படின்னும் போது நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ வீட்டில் இருக்கிற யார்கிட்டயும் சொல்லாமல் கிளம்பி சென்னை வரைக்கும் வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. சென்னைக்கா? நான் சென்னைக்கெல்லாம் வரக்கூடாதே அப்படின்றாங்க. என்ன விஷயம், ஏன் வரக்கூடாது அப்படின்னு கேட்கும்போது, அதான் உங்கள் வீட்டு ஆளுங்க கேஸ் கொடுத்துருக்காங்கல்ல, கேஸில் இருக்கும்போது நான் லோக்கலில் தான் இருக்கணும், வெளியூர்லாம் போகக்கூடாது அப்படின்றாங்க. ஆமாம்ல நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு. இல்லை இங்கே இருக்கிற எல்லாருமே ஜோடி ஜோடியாக இருக்காங்க, கூட யாராவது ஒருத்தவங்க கூட வந்திருக்காங்க, நான் தனியாக இருக்கேன்னா அதான் அப்படின்ட்டு. ஏன் கதிரை கூப்பிட வேண்டியது தானே அப்படின்றாங்க. கதிரை கூப்பிட்டேன்னா அவன் எப்படியாவது இந்த விஷயத்துல இருந்து என்னை தள்ளி கூட்டிட்டு போயிடணும்னு நினைப்பான் அப்படின்னு. ஏன் அவனுக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. அவனுக்கு பிடிக்கலன்னுலாம் கிடையாது, என்னோட ஆசைக்கு எப்பவுமே அவன் குறுக்க நிற்க நின்னதே கிடையாது, நிற்கவும் மாட்டான். பட் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் எதுக்கு ஊர் ஊராக போய் டான்ஸ் ஆடணும், அப்படி என்ன தேவை இருக்குது நமக்கு அப்படின்னு திட்டுனாங்க. அதில் ப ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து டென் லேக்ஸ் சொன்னாங்க. கதிருக்கு டான்ஸ் காம்படிஷனில் வின் பண்ணி அந்த பத்து லட்ச ரூபாய் பணத்தை எடுத்துகிட்டு போய் கொடுத்தா கண்டிப்பாக அந்த ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் அவங்க வீட்டில் பணம் கொடுக்குறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வரைக்கும் இவன் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. அந்த பத்து லட்ச ரூபாய் பணத்தை ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், எனக்காக எவ்வளவோ பண்ணவனுக்கு நான் இதை கூட பண்ணக்கூடாதான்னு யோசிச்சுதான் நான் கிளம்பி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல விஷயம்தான் ராஜி, ஆனால் கதிர்கிட்ட நீ ஹெல்ப் கேளு, நீ தனியாக அங்கே இருக்கிறது எனக்கு என்னமோ சரியாக படலை அப்படின்றாங்க. சரி குமாரண்ணு நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க ராஜி. க குமாருக்கு ஏதோ தப்பாக தோணிக்கிட்டே இருக்குது. கதிருக்கு ஃபோன் பண்ணால் கண்டிப்பாக எடுக்க மாட்டான், பேச மாட்டான், இதில் என்ன பண்ணுறது அப்படின்னு குமாருமே யோசிச்சுட்டு இருக்காரு. இப்போ கதிருக்கு ஒரு கால் பண்ணுறால பாரு அப்படின்னு கோவம் வேற உள்ளுக்குள்ள. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராஜி க செகண்ட் ரவுண்டில் என்ன வின் பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு அந்த ஹாலில் எல்லாரும் நிற்க வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஃபைனலி நம்ம ராஜியோட டீம், ராஜியும் அந்த பையனும் டூயட்டில் வின் பண்ணிட்டாங்க, அந்த ரவுண்டில் அவங்க வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. பட் அந்த டான்ஸ் மாஸ்டர் வந்து ராஜிக்கிட்ட ஏதோ மிஸ்பிஹேவ் பண்ண வர மாதிரி அவங்களுக்கு தோணிருச்சு. பொதுவாக டான்ஸ் ஆடும்போது சின்னதாக இந்த மாதிரி சின்ன ஹக்கிங் இருக்கிறது, தோளில் கை போடுறதெல்லாம் சாதாரண விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட கல்ச்சர் இருக்குது. அது ராஜிக்கு சூட் ஆகலை. அவங்க வந்து பேசிக்காக டான்ஸ் எல்லாம் வந்து கற்றுக்கிறதுக்கு எங்கேயுமே போகலைங்கிறதுனால இதெல்லாம் எதுவும் தெரியாமையும் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது. பட் அவங்க அவங்களுக்கு வந்து இது ரொம்ப சாதாரண விஷயம், இந்த பொண்ணு என்ன ரொம்ப ஓவராக பண்ணுது அப்படின்ட்டு கோவப்படுறாங்க. பட் அவங்க கூட டான்ஸ் ஆடின அந்த டூயட் பாட்டுக்கு ஆடின அந்த பையன் ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணார். அவருக்கு வந்து அந்த மா ஒரு மாதிரி வல்கராக தோணலை ராஜிக்கு அவர் கூட டான்ஸ் பண்ணும்போது. ஸோ சேஃபாக இருந்ததுனால அவரை கொஞ்சம் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நல்லா ஒரு கான்ஃபிடெண்ட்டாக டான்ஸ் ஆடினாங்க. ஸோ அந்த ரவுண்ட்லேயும் அவங்க வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் ரவுண்ட் வந்து மறுபடியும் அனௌன்ஸ் பண்ணுவோம், இன்றைக்கி ஈவினிங்கு கூட இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ராஜி. அப்போது அந்த பையன் கூட ஆடின அந்த பையன் வந்து கை கொடுத்து கங்க்ராட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you அப்படின்னு சொல்லவும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு ராஜியும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு ராஜி அவர்கிட்ட கேட்குற போது ஓ எஸ் தாராளமாக பேசலாம் அப்படின்னு தனியாக போயிட்டு பேசும்போது காஃபி சாப்பிடலாமா அப்படின்னு ராஜியே கேட்குறாங்க. ஓகே அப்படின்ட்டு ட்ரிங்க்ஸ்லாம் வேண்டாமா அப்படின்னும் போது சும்மா கிண்டல் பண்ணாதீங்க, நான் ரொம்ப பயந்து போயிருக்கேன் அப்படின்றாங்க. பயமா எதுக்கு அப்படின்றாங்க. ஒன் மினிட் அப்படின்னு சொல்லி காஃபி அவங்களே வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு ஒன்று கொடுத்துட்டு ராஜி ஒன்று கையில் வச்சுக்கிட்டு இங்கே எல்லாமே சேஃப் தானே, ஓகே தானே அப்படின்னு கேட்கும்போது ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்னு ராஜி கிட்ட அந்த பையன் கேட்குறாரு. அப்போ ராஜி இருந்துட்டு இல்லை எனக்கு என்னமோ ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குது, எல்லாரும் என்கிட்ட ஒரு மாதிரி தப்பாக நடந்துக்கிறாங்களோனே தோணுது அப்படின்றாங்க. சேச்சே அப்படியெல்லாம் எதுவும் இங்கே இருக்காது அப்படின்றாங்க. உடனே ராஜியோட ரியாக்ஷன் மாறுது. அதையும் அவர் நோட் பண்ணிட்டு நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க ஒரு வார்த்தை. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு சமாளிக்க பார்க்குறாங்க. இல்லை நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க போல், யாரோ இங்கே உங்ககிட்ட ஏதோ தப்பாக மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காங்க போல இருக்குது, அதுக்காக தான் நீங்கள் டோட்டலாக இந்த டீமவே சந்தேகப்படுறீங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு இதில் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இங்கே ஹெட் இருக்காங்கல்ல அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு. ஏன் கேட்குறீங்க அப்படின்றாரு. இல்லை அன்னைக்கு அந்த மேடம் கூட பேசிட்டு இருந்தீங்கல்ல அப்படின்னு. ஆமாம் அந்த மேடம் எனக்கு ஏற்கனவே தெரியும், நான் சினிமாவில் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அதுக்காக தான் நிறைய ஆடிஷன்லாம் போயிட்டு இருந்தேன். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த ஆடிஷனில் அவங்க இருந்தாங்க, அந்த பழக்கத்தில் பேசினேன் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி ஆடிஷனில் நீங்கள் ஏன் செலக்ட் ஆகலை அப்படின்றாங்க. இது என்ன சாதாரண விஷயமா, அப்படியெல்லாம் ஈஸியாக செலக்ட் பண்ணிட மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இத்தனை பேரில் ஒருத்தர் இல்லாட்டினா மேக்ஸிமம் த்ரீ மெம்பர்ஸ் தான் செலக்ட் ஆவாங்க, அதில் யாருக்கு சினிமா வாய்ப்பு கிடைக்கும்லாம் சொல்ல முடியாது, அப்படி ஒரு ஃபீல்டு இது அப்படின்னு சொல்கிறாங்க.
நிஜமாவா அப்படின்ட்டு. ஆமாம், எனக்கு பணம் விஷயம் கிடையாது, நான் இங்கே வந்திருக்கிறது சான்ஸ்க்காக தான். அந்த ஆடிஷனில் நம்ம செலக்ட் ஆகிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே அப்படின்ட்டு. சரி நீங்கள் சொல்லுங்கள், என்ன விஷயம், எதுக்காக நீங்கள் இவ்வளோ பயப்படுறீங்க, நர்வஸ் ஆகுறீங்க? நீங்கள் ஆரம்பத்தில் என் கூட டான்ஸ் பண்ணும்போது கூட ரொம்பவே நர்வஸ் ஆனீங்க, அது எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது அப்படின்னு. ஆனால் உங்கள் கூட டான்ஸ் பண்ணும்போது எனக்கு இன்செக்யூராக ஃபீல் ஆகலை, அதுக்காக தான் கான்ஃபிடென்ட்டாக டான்ஸ் ஆடினேன் அப்படின்னு. Thank you அப்படின்றாரு. நிஜமாவே எனக்கு நீங்கள் கொஞ்சம் சேஃபாக ஃபீல் ஆகுது உங்கள் கூட இருக்கும்போது. ஸோ நீங்கள் எப்போவுமே என்னோட பேராக இருக்க முடியுமா இங்கே டான்ஸ் முடிகிற வரைக்கும் அப்படின்னு. அதெல்லாம் அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, போயிடலாமான்னு நினச்சாலும் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணியிருக்கிறோம் அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, பார்த்துக்கலாம். பட் நீங்கள் வந்து ஏன் இப்படி யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. உங்கள் கூட யாரும் வராமல் இதுக்கு இவ்வளோ தூரம் வந்தீங்க, நீங்கள் ரொம்ப ரொம்ப பயந்த பொண்ணாக வேறு இருக்கீங்க அப்படின்னு. யார் சொன்னா? நான்லாம் பயந்த பொண்ணு கிடையாது, நான் ரொம்ப தைரியமான பொண்ணு. உங்களுக்கு தெரியுமா நான் போலீஸ் ஆக போகிறேன் அப்படின்றாங்க. உடனே அவர் பயங்கரமாக சிரிக்கிறாரு. என்னங்க போலீஸ் ஆக போகிறேன்னு சொல்கிறீங்க, ஹைட் கூட அவ்வளோ இல்லை அப்படின்றாங்க. அதெல்லாம் ஹைட் சரியாக தான் இருக்கும், பொண்ணுங்களுக்கு ஒரு லிமிட் இருக்குல்ல, அந்த லிமிட்டில் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி ஓகே, நீங்கள் காமெடி பண்ணுறீங்கன்னு தான் இப்போவும் எனக்கு தோணுது அப்படின்றாங்க. நான் ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட ஹஸ்பண்ட் தான் எனக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு. ஓ அப்படியா, நைஸ் அப்படின்றாரு. ஆமாம், எப்போவுமே கதிர் எனக்கு டான்ஸ் அந்த ரன்னிங் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டே இருப்பார், படிச்சுக்கிட்டு இருக்கேன், அகாடமியில் சேர்ந்து படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு அவருக்கு சிரிப்பும் வருது, நம்ப முடியலை. நான் வேணும்னா ப்ரூவ் பண்ணட்டுமா அப்படின்னு. என்கிட்ட ப்ரூவ் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு. நீங்கள் போல்டு தான், நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்மளோட ஒட்டுமொத்த விஷயத்தையும் யார் கூடவாவது பேசும்போது அப்படியே ஒப்பிக்கணும்லாம் எந்த அவசியமும் கிடையாது, லிமிட்டாக பேசுங்க அப்படின்னு. இதுக்கு முன்னாடி நான் இங்கே யார்கிட்டயாவது பேசி பார்த்துருக்கீங்களா? கேர்ள்ஸ் கிட்ட பேசியிருக்கேன், பட் என்னோட பர்சனல் நான் எதையுமே சொன்னதில்லை. ஆனால் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன்னா உங்ககிட்ட நான் சேஃபாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்றாங்க. ஓகே ஓகே thank you அப்படின்றாரு. சரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் நான் கதிருக்கு கால் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. கதிர் யாரு அப்படின்றாங்க. என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்ட்டு. ஓ சாரி, இப்போ தான் சொன்னீங்கல்ல, மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகேன்ட்டு ராஜி போய் கதிருக்கு கால் பண்ணுறாங்க. ரொம்ப தைரியமாக போல்டாக பேசுகிறாங்க. என்ன வாய்ஸில் சேஞ்ச் தெரியுது அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, நான் செகண்ட் ரவுண்ட்லேயும் செலக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வாவ் சூப்பர் அப்படின்ட்டு. எங்கே இருக்க அப்படின்றாங்க. இங்கே வீட்டு பக்கத்தில் வந்திருக்கேன் அப்படின்னு. லோன் விஷயமா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, நீ லோன் விஷயமாலாம் ஒன்றும் அலைய வேண்டாம், நான் வந்து உனக்கு இந்த பணத்தை ஜெயிச்சுட்டு வந்து கொடுத்துருவேன் அப்படின்றாங்க. எனக்கு தெரியும் நீ அதுக்காக தான் போயிருக்கேன்னு அப்படின்றாங்க. உனக்கு தெரியும்னு எனக்கும் தெரியும் அப்படின்றாங்க ராஜி. சரி சரி ஓகே, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ கிளம்பி வா, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு லோன் சேங்ஷன் ஆகிடும் அப்படின்றாங்க. அதெல்லாம் முடியாது, நான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன்ல அப்படின்னு. ரெண்டு ரவுண்ட் தானே, ஜஸ்ட் இது சும்மா செலக்ட் ரவுண்டு தான், மற்றபடி நீ உள்ளே போய் காம்படிஷனில் இன்னும் கலந்துக்கவே ஆரம்பிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் நான் பார்த்துக்கிறேன், வைக்கிறட்டும் வச்சிட்டுமா அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன என்ன பண்ணுற, சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்குறாள பார்த்தியா அப்படின்னு. அதுக்கப்புறம் ராஜிக்கு தோணுது, டெக்ஸ்ட் பண்ணுறாங்க, சாப்பிட்டியா, டேக் கேர் அப்படின்லாம் சொல்லிட்டு கொஞ்சம் கேரிங்காக மெசேஜ் பண்ணும்போது அவருக்கு சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல நம்ம இங்கேயே இருப்போம், எதுக்கும் இங்கே எங்கேயும் கிளம்பி போக வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த ஏற்கனவே ஒருத்தர்கிட்ட ஃபோன் பேசியிருந்தாங்க. அந்த ஈவெண்ட்டை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் கிடைச்சா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அவர்கிட்ட நம்ம போயிட்டு என்ன ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணால் அவர் இருக்கிற ஏரியாவும் இப்போ ராஜியோட ஈவெண்ட்டு நடக்கிற இடத்துக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸு, உடனே வந்து போக முடியாது அவள் ஃபோன் பண்ணாள்னா அப்படின்ட்டு அவாய்ட் பண்ணுறாரு. கார்லேயே சுற்றிட்டு இருக்காரு. டீசலுக்கு பணம் தீர்ந்து போச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் கூட ராஜிக்கு ஒரு சேஃப் ஜோனில் வச்சுக்கணும் அப்படின்னு அங்கேயே சுற்றி சுற்றி வந்துட்டுருக்காரு. இப்போ ராஜி அடுத்த ரவுண்டுக்கு உள்ளே போகிறாங்க. இப்போ அவங்க கூட பேர ஆட போகிறது ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு அவங்களும் டான்ஸ் பண்ணும்போது நிறைய கேர்ள்ஸ் சாங்காக போடுறாங்க. ஸோ எப்போவுமே அந்த டான்ஸ் அந்த ஜட்ஜஸ் வந்து ராஜியை ஒரு மாதிரி வல்கராக தான் பார்க்குறாங்க, தப்பான ஒரு பார்வை தான் பார்க்குறாங்க. ராஜிக்கு அது நல்லாவே ஃபீல் ஆகுது. ஸோ அவங்களால கான்ஃபிடென்ட்டாக டான்ஸ் பண்ணவே முடியல. அப்போது அந்த மாஸ்டர் கிட்ட, சார் நான் உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கலாமா அப்படின்னு. தாராளமாக வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெக்வஸ்ட் தானே, நீங்கள் கேட்குறதெல்லாம் இங்கே நடந்துரும்லாம் கிடையாது தெரியும்ல அப்படின்றாங்க. It's okay, என்னோட பேரா இதுக்கு முன்னாடி என் கூட ஆடினார்ல அவரே இருக்கலாம்ல அப்படின்றாங்க. அதெல்லாம் நாங்கள் டிசைட் பண்ண முடியாதுமா, நீங்கள் டான்ஸ் பண்ணுறத உங்கள் பர்ஃபார்மன்ஸை வச்சு அவங்க பேர் சேர்த்து விடுவாங்க, அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணணும். இப்போ நீங்கள் அவர் உங்கள் கூட இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஓகே, உங்களுக்கு அவர் பேர் ச நல்லா இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் எல்லா இடத்துலையுமே அது அவரவே அவரே உங்களுக்கு பேராக வர முடியாதுல்ல. எல்லா இடத்துலையும் அதாவது எல்லா இடத்துலையும் நீங்கள் ஃப்ளெக்சிபிளா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த காம்படிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் நான் ஆக்டிங் ஐடியாவில் இல்லை அப்படின்றாங்க. பட் நாங்கள் அதுக்காக தாம்மா இந்த ஈவெண்ட்டை நடத்துகிறோம், நீங்கள் ஃபைனலுக்கு வரும்போது நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம், இப்போ உங்கள் கையில் அந்த டெசிஷன் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு ரவுண்டு ஓகே போனால் போகட்டும்னு நாங்கள் விட்டுட்டோம், இந்த ரவுண்டில் நீங்கள் செலக்ட் ஆக மாட்டீங்க போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நான் இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஏதாவது ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பண்ணவா அப்படின்றாங்க. முடியாது, இப்போ இந்த ரவுண்ட் முடிச்சிடுங்க, நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு வேணால் நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, அதுக்கு மேலே என்ன வேணால் நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ராஜி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக டான்ஸ்லாம் பண்ணுறாங்க. நல்லா ஆடுறாங்களே பரவாயில்ல அப்படின்னு ஜட்ஜஸ் நினைக்கிற அளவுக்கு. ஆனாலும் அந்த பார்வையில் ஏதோ தப்பு தெரியுது ராஜிக்கு, அதனால ரொம்ப நர்வஸ் ஆகிட்டே தான் இருக்காங்க கண்டினியூவாக. ஓகே அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரோட இதுவும் முடிச்சுட்டு அடுத்த ரவுண்டில் சொல்கிறாங்க யாரெல்லாம் செலக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி செலக்ட் ஆயிட்டாங்க. ஸோ அந்த பையனும் செலக்ட் ஆயிட்டாரு. ரொம்ப சந்தோஷமாக இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவ்வளோதான், மீதி ரவுண்ட்லாம் நாளைக்கு தான், அதாவது மீதி காம்படிஷன்லாம் நாளைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போக சொல்லிடுறாங்க. ராஜி ரூமுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அந்த ரூமில் அந்த ஜட்ஜ் இவங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுன அந்த ஜட்ஜ் வந்து ரூமில் உட்காந்துட்டு இருக்காரு. அவரை பார்த்துட்டு ராஜி ரொம்ப பயப்படுறாங்க, என்ன இவர் எதுக்கு நம்ம ரூம்ல இருக்காருன்னு சொல்லிட்டு உள்ள வச்சு லாக் பண்ணிடுறாங்க. இப்போ இதுக்கு மேலேயும் நம்ம பொறுமையா இருக்க வேண்டாம், பேசாம போய் அவர்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு அந்த பையனை தேடுறாங்க. யாருக்கும் தெரியல, அந்த பையனோட பேரும் இவங்களுக்கு கரெக்டா தெரியல. அதனால தேடிட்டே இருக்கும்போது என்ன பண்றதுன்னு ஒரு ஒரு மாதிரி பயம். விடிய விடிய அந்த ரூமுக்கு வெளியவே உட்காந்துட்டு இருக்காங்களே தவிர உள்ள போகல. என்ன இந்த பொண்ணு இன்னமும் ரூமுக்கு வரலன்னு சொல்லி கதவை தட்டுறாங்க.
அப்போ ராஜி இருந்துட்டு, நீங்கள் கதவை தட்டி சத்தம் போட்டிங்கன்னா என் ரூம்குள்ளே நீங்கள் உள்ளே போய் என்ன ஏதோ அப்யூஸ் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னு நான் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவேன். அதனால நீங்கள் இப்போதைக்கு சத்தம் போடாதீங்க, விடிகிற வரைக்கும் நீங்கள் உள்ளவே இருங்க, நான் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கேன், விடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜி நீ தப்பாக நினச்சிட்டு இருக்கேன், நான் அதுக்காக உள்ளே வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு வேணா இருக்கட்டும், நீங்கள் எப்படி தனியாக நான் தங்கியிருக்கேன்னு தெரிஞ்சும் அந்த ரூம்குள்ளே நீங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கொஸ்டின் பண்ணுறாங்க. இல்லைம்மா அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, நீங்கள் அமைதியாக இருக்கீங்களா, இப்போ நான் சத்தம் போடவா அப்படின்னு கேட்கவும் அவர் அமைதியாயிடுறாரு. இப்போ விடிய விடிய அங்கேயே இருந்துட்டாங்க. ராஜிக்கு பயம் வந்துருச்சு, இந்த ஆளு கூட நம்மளால கண்டிப்பாக இருக்கவே முடியாதுங்க, பேசாமல் ஓடி போயிடலாம் அப்படின்னு. ஆனாலும் அந்த அமௌண்ட் அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு பயம். இப்போ அந்த பையனை மறுபடியும் மீட் பண்ணும்போது பேசுகிறாங்க, இந்த ஆள் என்கிட்ட ஒரு மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணுறாரு, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. நான் தான் அன்றைக்கே கேட்டேன்ல, அந்த ஆள் எல்லா பொண்ணுங்கிட்டையும் அப்படி தான் நடந்துக்கிறார் போல இருக்கு, ஒருவேளை கேரக்டர் செக் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, நீங்கள் நீங்களா இருங்க அப்படின்னு. அவர் பார்க்குறதே ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இந்த ஃபீல்டில் ரொம்ப ரொம்ப சகஜமான விஷயம். அது எல்லாத்தையும் கடந்து தான் நிறைய பொண்ணுங்க இந்த மாதிரி ஆக்டிங் ஃபீல்டில் ரொம்ப டேலண்டடாக மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணி தான் வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் அந்த மாதிரி வர ட்ரை பண்ணுங்க அப்படின்னு. இல்லை என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் இங்கே வந்திருக்கக்கூடாது, இது உங்களுக்கான ஸ்டேஜே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் இந்த ஸ்டேஜில் இருப்பேன், நான் கண்டிப்பாக வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இப்போது ராஜிக்கு பையன் வந்துருச்சு ஸ்ட்ராங்காகவே. இப்போ சொன்னாதான் அடுத்த போட்டிக்குள்ளே கதிர் இங்கே வருவார், நம்ம கதிருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு ஒரு மாதிரி நர்வஸாக ஃபோன் பண்ணுறாங்க கதிருக்கு. சொல்லு ராஜி அப்படின்ட்டு. கதிர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அழ அழ ஆரம்பிக்கிறாங்க. ராஜி என்னாச்சு, லாஸ்ட் டைம் பேசும்போது ரொம்ப சாதாரணமாக போல்டாக பேசினா இப்போ என்னாச்சு, நேற்று கூப்பிட்டது நீ திரும்பவும் எனக்கு ஃபோன் கூட கூப்பிடல, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு கதிர். உடனே நீ இங்கே வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு அப்படின்றாங்க. லொக்கேஷன் ஷேர் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஃபர்ஸ்ட்டு சென்னைக்கு வா, அதுக்கப்புறமா நான் லொக்கேஷன் அனுப்புகிறேன் அப்படின்றாங்க. எங்கே வரணும் அப்படின்ட்டு. வடபழனி வந்துட்டு எனக்கு கால் பண்ணு அப்படின்றாங்க. நான் வடபழனியில் தான் இருக்கேன், நீ எங்கே இருக்கேன்னு எனக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணு, நான் வந்துடுறேன் அப்படின்னு. எப்போ வந்த அப்படின்னு கேட்குறாங்க. நான் நேத்தே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி கதிர் அப்படின்னு ராஜி கேட்கும்போது, நீ ஃபஸ்ட்டு எங்கே இருக்கேன்னு சொல்லு, நான் வரேன் அப்படின்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் ஷேர் பண்ணும்போது கதிரும் அங்கே வந்துடுறாரு. அவர் வந்ததுக்கப்புறம் ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க கதிரை ராஜி. என்னாச்சு ராஜி, எதுக்கு அழுவுற, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கதிர் கேட்டுகிட்டே இருக்காங்க. நீங்கள் வந்துட்டல, கண்டிப்பாக இந்த காம்படிஷனில் நான் வின் பண்ணிடுவேன்னு, நான் வரலனாலும் நீ வின் பண்ணியிருப்ப, என்ன பிரச்சனை, என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ என் கூட இருக்கல, எனக்கு அதுவே போதும். எனக்கு கொடுத்துருக்கிற ரூமில் கூட ரெண்டு பெட் இருக்குது, அதாவது ஒரு காண்டிடேட் கூட ஒருத்தவங்க வரலாம் அப்படிங்கிற மாதிரி, ஸோ நீ என் கூட இருக்கலாம், வா நம்ம ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க மேலே போயிட்டே இருக்கும்போது அடுத்த ரவுண்டுக்கு அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. சரி ஓகே, அடுத்த ரவுண்ட் நீ முடிச்சுட்டு வா, நான் என்ன ரூமில் வெயிட் பண்ணுறேன்னு. ஆ இல்லை நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கூட வந்தவங்க எல்லாரும் ரூமில் இருக்கலாம், இங்கே காம்படிஷனில் கலந்துக்கிறவங்க மட்டும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே நம்ம ராஜிக்கு ஒரு மாதிரி கடுப்பாக இருக்குது. சரி பரவாயில்ல, என்ன நடந்தாலும் கதிர் தான் கூட இருக்கான்ல, நம்ம அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், கையில் ஃபோன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனை கால் பண்ணி வச்சிடுறாங்க. இங்கே என்ன நடக்குதோ அது கதிர் கே கேட்கட்டும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பவும் அதே ஜட்ஜஸ் தான் ராஜி டான்ஸ் அவங்க செக் பண்ணுறதுக்கு கூப்பிடுறாங்க. அவங்க இருக்கிற ரூம்குள்ளே தான் போகிறாங்க. அங்கே போகும்போது பேர் கிடையாது. இப்போ வந்து டிவோஷ்னல் சாங்க்கு நல்லா எமோஷ்னலாக டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டான்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க காஸ்டியூம் ஒன்று கொடுத்து இதை இந்த ட்ரெஸ்ஸு பண்ணிக்கிட்டு அப்புறமா பண்ணுங்க அப்படின்றாங்க. இந்த ட்ரெஸ் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது அப்படின்னா அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, நாங்கள் கொடுக்குற காஸ்டியூம் நீங்கள் போட்டு தான் ஆகணும், நீங்கள் டான்ஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னும் நீங்கள் சைன் பண்ணியிருக்கீங்க அக்ரிமெண்ட்டில் அப்படின்னு இவங்க ஓவராக பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் கதிர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் சரி நம்ம ரூம் நம்பர் சொன்னால் தானே அவருக்கு தெரியும் கதிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரூம் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம் நம்பரை சொல்கிறாங்க. சொல்லும்போது கதிர் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு கிளம்பி வராரு. கதவு லாக் ஆயிருக்கு. கதவை தட்டும்போது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை மேடமாக இருக்கும், கதவு திறங்க அப்படின்னு மாஸ்டர் கிட்ட சொல்லும்போது மாஸ்டர் போய் கதவை திறந்தா கதிர் உள்ளே வராரு. எல்லாருமே யார் ராணி யாரு அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காங்க. இதுவா என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு ராஜி போய் கதிர் பக்கத்தில் நிற்கிறாங்க. இப்போ அவங்க எல்லாருமே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கு உள்ளே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போதான் வந்து ராஜி கிட்ட நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கதிர் கேட்குறாரு. ஆக்சுவலாக ராஜி கிட்ட பேசினது எல்லாமே நார்மல் விஷயம்தான், பட் நாங்கள் எந்த ஒரு தப்பான இன்டென்ஷனோட பேசலை அப்படின்னு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. கதிருமே ராஜி சொன்ன மாதிரி தப்பாக தான் புரிஞ்சுக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.